மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி இனிய குரலில் அவரை வாழ்த்தி பாடுங்கள். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பழைய ஏற்பாட்டிலே எதோடு ஒப்பிட்டு பார்க்கலாம் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, எசாயா புத்தகம் 40 முதல் 45 வரை உள்ள இந்த அதிகாரங்களை திருப்பி பார்க்கிற பொழுது இந்த வார்த்தைகளும் அதில் இருக்கிற பொருளும் ஒன்றுபட்டு வருவதை நாம் பார்க்கிறோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இதில் உள்ளவை அனைத்தும் பொருந்துகிற விதமாக இருக்கிறது. எனவே இது ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. அதற்கு மேலும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த திருப்பாடலை பற்றி thirupadal 96 துவக்கமும் முடிவும், இந்த பாடலுடைய துவக்கமும் முடிவும் சரியாக ஒற்றுமையாக இருக்கிறது. இதுதான் ஒற்றுமையின் திருப்பாடல் என்று இதனை சொல்லலாம். அதற்கு மேல் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சம் யோசித்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, இது ஒரு அனாதை திருப்பா என்று சொல்லி இந்த திருப்பாடலை விவிலிய அறிஞர்கள் சொல்லுவார்கள். என்று சொன்னால், இது தனியாக தொக்கி நிற்கின்ற, யாரோடும் எதோடும் சேர்ந்து போகாத அல்லது மிகவும் தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது என்று சொல்லுகிற விதமாக கூட இந்த திருப்பாடலை சொல்லலாம். ஆனால் இது தனியாக நிற்கின்ற ஒரு பாடலாக இருக்கிறது என்றுதான் இதனை அழைப்பார்கள். எனவேதான் இந்த திருப்பாடலுக்கு இப்படி ஒரு பெயர் இருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கிற பொழுது இது மிஸ்போர் புகழ்பா என்று சொல்ல வருகிறது. இந்த மிஸ்போர் புகழ்பா என்று சொல்லி பார்க்கிற பொழுது எந்த அளவிற்கு ஆண்டவரை நாம் புகழ்ந்து பாட வேண்டும். நாம் எந்த இடத்துல இருந்தாலும் சரி ஆண்டவரை புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய நாவிலே அவருடைய புகழ்ச்சி பண் இசைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, பாபிலோனிய அடிமைத்தலையிலிருந்து அவர்கள் புதிய கடத்தலாக, புதிய பாடலாக அவர்கள் கடந்து வருவதை இது சுட்டி காட்டுகிற விதமாக இருக்கிறது. எனவே தான் அந்த பாபிலோன் அடிமைத்தலையிலிருந்து கடந்து வந்த பொழுது பாடப்பட்ட ஒரு புதிய பாடலாக இருக்கிறது. ஆகவே தான் இதற்கு புதிய பாடல் என்று சொல்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் இவர்கள் அந்த அடிமைத்தனத்திலிருந்து திரும்பி வந்ததை நினைவு கூர்ந்து இதை பாடுகிற பொழுதெல்லாம் அது ஒரு புதிய அர்த்தத்தை, புதிய ஒரு உத்வேகத்தை அவர்களே கடந்து வருவதாக உணர்கின்ற அளவிற்கு இந்த திருப்பாடல் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கும் ஒரு படி மேலே சென்று இந்த திருப்பாடலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வெற்றியின் திருப்பாடல் அல்லது மீட்பின் திருப்பாடல் என்று கூட சொல்லலாம். ஏன் இது வெற்றியின் திருப்பாடல் அல்லது மீட்பின் திருப்பாடல் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, இறுதியான வெற்றியை குறிப்பதாக இருக்கிறது. அது என்ன இறுதியான வெற்றி என்று சொல்லி பார்க்கிற பொழுது, இயேசு கிறிஸ்து மெஸ்ஸியா என்கிற அந்த மெஸ்ஸியாவினுடைய காலத்திலே வருகிற வெற்றியாக இருக்கிறது. மெஸ்ஸியா வருவார், நம் அனைவரையும் விண்ணக பேரின்ப வான்வீட்டிற்கு அழைத்து செல்வார் என்பதையே இது சுட்டி காட்டுகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது என்று கூட சொல்லலாம். அப்படி இந்த திருப்பாடலுக்கு முக்கியத்துவம் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிற பொழுது, அரசர்கள் அரியணை ஏறுகிற பொழுது என்ன நடக்குமோ அது சுட்டி காட்டப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் இந்த உலகினுடைய அரசராக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகிற பொழுது இப்படித்தான் நடக்கும் என்பதை இது சுட்டி காட்டலாம் என்று கூட சொல்லப்படுகிறது. சோப்பார் கொம்பு இசைக்கருவி என்று சொல்லுவார்கள். இந்த சோப்பார் என்று சொல்லுகிற இந்த வார்த்தையானது பழைய ஏற்பாட்டிலே 70 முறைகளுக்கு மேலாக வருகிறது. ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, அரசர் அரியணை ஏறும் பொழுது எக்காலம் ஊதுவார்கள், எக்காலம் முழங்கிடவே ஆண்டவர் உயரே ஏறுகிறார் என்று சொல்லி நாம் அடிக்கடி இந்த வார்த்தைகளை கேட்டிருப்போம். அப்படி இந்த எக்காலத்தோடு சேர்ந்து அரசன் அரியணையில் ஏறுகிற பொழுது ஒரு ஊதுகிற ஒரு கொம்பு இசைக்கருவியாக இருக்கிறது. இது எப்படி தயாரிக்கப்படுகிறது என்று சொல்லி பார்க்கிற பொழுது, செம்மறி ஆட்டினுடைய கொம்பிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, அந்த இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையிலே இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. அவர்கள் ஆடு மாடு மேய்ப்பவர்களாக இருந்தார்கள், அதை பராமரித்து வந்தார்கள், தங்களிடமிருந்து இருப்பதை ஆண்டவருக்கு பலியாக கொடுத்தார்கள். அதிலிருந்து எடுத்த கருவியை இசைக்கருவியாக அவர்கள் ஊதி அவர்கள் மற்றவர்களை அழைத்தார்கள். ஆண்டவரை புகழ்ந்து பாடுவதற்காக அவர்கள் அழைப்பு விடுத்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி பார்க்கிற பொழுது காசோ சொரோத் என்று சொல்லி இந்த இரண்டு வார்த்தைகள் நினைவுக்கு வருகிறது. ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது இந்த இரண்டு வார்த்தைகள் இங்கு முக்கியமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு படி மேலே போய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இங்கு மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கூட சொல்லுகிற அளவிற்கு இந்த வார்த்தைகள் இங்கே இந்த இடத்திலே பொருந்துகிற ஒன்றாக இருக்கிறது. அந்த மெஸ்ஸியாவினுடைய காலத்திலே புகழ்ந்து பாடுகிற ஒரு திருப்பாடல், இறுதியாக பாடுகிற ஒரு பாடலாக இருக்கிறது. அதுதான் வெற்றியின் பாடலாக இருக்கிறது. நாம் எப்பொழுது வெற்றி அடைவோம்? இறுதியாக இந்த உலக வாழ்வை விட்டு விண்ணக வான்வீட்டிற்காக நாம் ஏறி செல்லுகிற பொழுது அதுதான் இறுதியான வெற்றியாக இருக்கிறது. நாம் பாடுகிற இறுதி பாடலாக இருக்கிறது. விண்ணகத்திலே நாம் ஒன்றை ஒன்று மட்டும்தான் பாடிக்கொண்டிருப்போம். பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், தூயவர் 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 என்று சொல்லி. இதை தவிர வேறு எதுவும் இருக்காது. ஆனால் இந்த உலகிலே நாம் வெற்றி அடைகின்ற ஒரு பாடலாக, இறுதியின் பாடலாக இருக்கிறது. எனவே இதை நாம் சரிவர புரிந்து கொள்கிற பொழுது நம்முடைய வாழ்நாள் முழுவதும் இதை பண்ணாக இசைத்து இறுதியாக இந்த வெற்றியின் பாடலோடு சேர்ந்து நாம் பாடுகிற ஆற்றலை கேட்டு மன்றாடுவோம். ஆமேன்.
ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தி வந்து கொண்டிருக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, மெஸ்ஸியா கொடுக்கிற அந்த இறுதி வெற்றியை உணர்ந்து கொள்ளுகிற ஆற்றலையும் எக்காலம் முழங்கிட நீர் வருகிற பொழுது அந்த மகிழ்ச்சியின் பண்ணோடு நாங்களும் பின்வருகிற ஆற்றலையும் எங்கள் மீதும் எங்கள் ஆன்மா மீதும் எங்களை சூழ இருக்கிற ஒவ்வொருவர் மீதும் நிறைவாய் பொழிந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக. ஆமென்.